வணக்கம் இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் பிறந்த மாதத்தை வைத்து ஒரு பெண்ணை பற்றி அறிவது எப்படி இதை சிலர் நம்பலாம் பலர் நம்பாமல் போகலாம் இந்த கிழமையில் பிறந்தால் இவர் இப்படிதான் இருப்பார் அமாவாசையில் குழந்தை பிறந்தால் வீட்டிற்கு நல்லது அல்ல அப்படி இப்படி என பல நாம் கேள்விப்பட்டிருப்போம் இன்றைய அறிவியல் யுகத்தில் இதெல்லாம் நம்பும்படியாகவா உள்ளது என்றும் நீங்கள் கேள்வி எழுப்பலாம் ஆனால் இன்றளவும் ஜோதிடம் பார்த்து நாள் கிழமை நட்சத்திரம் பார்த்து அந்த நாளை துவங்கும் நபர்கள் இருக்கின்றனர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கிறது அந்த வகையில் எந்தெந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டிருப்பார்கள் என்பதை இனி காணலாம் ஜனவரி ஜனவரி மாதம் பிறந்த பெண்கள் பேரார்வம் உடையவர்களாகவும் லட்சியங்கள் நிறைய கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்கொள்வார்கள் இவர்கள் தங்கள் உணர்வை அவ்வளவு சீக்கிரமாக வெளிப்படையாக கூற மாட்டார்கள் இவர்களை போன்றே இருக்கும் நபர்களுடன் தான் அதிகம் பழகுவார்கள் மாதத்தில் பிறந்த பெண்கள் சற்று ரொமான்டிக்காக இருப்பார்கள் இவர்களிடம் பொறுமை காத்து பழக வேண்டும் அவசரம் காட்டக்கூடாது அனைவராலும் இவர்களை புரிந்து கொள்ள முடியாது இவர்களுடைய மூட் அடிக்கடி மாறும் மார்ச் மார்ச் மாதத்தில் பிறந்த பெண்கள் வலிமையான கவர்ச்சி இருக்கும் இவர்கள் எளிதாக அனைவரையும் ஈர்த்து விடுவார்கள் மிக நேர்மையானவர்களாக ஆளுமை செலுத்தும் நபர்களாகவும் இருப்பார்கள் இவர்கள் அவ்வளவு எளிதாக காதலில் விழுந்துவிட மாட்டார்கள் மார்ச் மாதத்தில் பிறந்த பெண்கள் பழக எளிமையானவர்கள் ஏப்ரல் ஏப்ரல் மாதத்தில் பிறந்த பெண்கள் ராஜதந்திரிகள் அனைவருடனும் மிக எளிதாக பழகி பேசிவிடுவார்கள் சிலர் பொறாமை குணமும் கொண்டிருப்பார்கள் இது அவ்வப்போது வெடிக்கும் தாங்கள் முழுமையாக நம்பும் நபர்களிடம் மட்டுமே தங்கள் மனதை திறந்து காட்டுவார்கள் மே மாதத்தில் இவர்கள் நேர்மறையாக பழகுவார்கள் இவர்களுக்கென தனி கோட்பாடுகள் இருக்கும் ஈர்ப்புமிக்க இவர்களுடன் எளிதாக பழகிவிட முடியாது காதலில் விழுவதும் கடினம் இவர்களை அவ்வளவு எளிதாக மறக்கவும் முடியாது ஜூன் ஜூன் மாதத்தில் பிறந்த பெண்கள் ஆர்வமிக்கவர்களாக இருப்பார்கள் இவர்கள் எளிதாக பேசுவார்கள் கற்பனை திறன் அதிகமாக இருக்கும் நீங்கள் நினைக்கும் முன்னரே அது பேசி முடித்து விடுவார்கள் இவர்கள் ஒளிவு மறைவியின்றி நடந்து கொள்வார்கள் ஜூலை ஜூலை மாதத்தில் பிறந்த பெண்கள் நேர்மை அறிவு அழகு மர்மம் கலந்த கலவை மோதல்கள் ஏற்படாமல் வாழ விரும்புவார்கள் அனைவரிடமும் கனிவாக நடந்து கொள்வார்கள் இவர்களை ஏமாற்றிவிட்டால் மறந்துவிட வேண்டியதுதான் கதி மீண்டும் இணைய மாட்டார்கள் ஆகஸ்ட் ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்த பெண்கள் தனித்துவமானவர்கள் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும் நல்ல உள்ளம் கொண்டிருப்பார்கள் இவர்களுடன் மோதல் நினைக்க வேண்டாம் இவர்கள் உங்களை கண்டிப்பாக விடுவார்கள் இவர்களிடம் நகைச்சுவை உணர்வும் அதிகமாக இருக்கும் இவர்கள் இருக்கும் இடத்தில் இவர்கள்தான் அனைவராலும் ஈர்ப்பார் செப்டம்பர் செப்டம்பர் மாதத்தில் பிறந்த பெண்கள் அன்பு கட்டுப்பாடு அழகின் கலவை யாரையும் அவ்வளவு எளிதாக மன்னித்து விட மாட்டார்கள் இவர்களுடன் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் இவர்களுக்கு குறுகிய கால உறவுகள் பிடிக்காது ஒருவருடன் பழகினால் அவருக்கு நீண்ட நாள் உறவில் இணைந்திருக்க வேண்டும் என்று எண்ணுவர் அக்டோபர் அக்டோபர் மாதத்தில் பிறந்த பெண்களிடம் குணாதிசயங்கள் மிக வலிமையாக இருக்கும் உணர்ச்சி வசப்படக்கூடிய பெண்களாக இருப்பார்கள் அனைவரிடமும் வெளிப்படையாக பேச மாட்டார்கள் தங்கள் மீது பொறாமை கொள்ளும் நபர்களையும் வெறுக்க மாட்டார்கள் நவம்பர் நவம்பர் மாதத்தில் பிறந்த பெண்கள் மற்றவர்களை விட ஒரு படி முன்னே இருக்க வேண்டும் என எண்ணுவார்கள் பொய்களை வேகமாக கண்டுபிடித்து விடுவார்கள் உண்மையாக இருக்க விரும்பும் இவர்கள் உண்மையை மட்டுமே கேட்க விரும்புவார்கள் டிசம்பர் டிசம்பர் மாதத்தில் பிறந்த பெண்களிடம் பொறுமை பெரியதாக இருக்காது ஆனால் இவர்கள் லக்கியான நபர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொண்டு வெற்றிகளை வென்று விடுவார்கள் திறந்த மனவுடன் பேசுவார்கள் இவர்களுக்கானவை இவர்களுக்கு கிடைக்காமல் போகாது எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்